அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்களை தான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசி அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி ஜுவாலஜி மெட்டீரியல்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் கிட்ட இருக்கு ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்கு எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க பன்னிரெண்டு ராசிகள்ல இந்த குரு வக்ர பயிற்சி ரொம்ப ரொம்ப சூப்பரான பலன்கள் கொடுக்க போது ஒருத்தவங்களை சேவ் பண்ண போது அது யாருன்னா துலாம் ராசி அன்பர்கள் தான் ஏன்னா குரு பயிற்சி துலாம் ராசி எந்தர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவ்வளவு சாதகமாக இல்லை ஒரு பத்து வருஷம் ஏழரை சனி அடுத்து ராகு கேது சரியில்லை திரும்பவும் அர்த்தாஷ்டம சனி தொடர்ச்சியாக பிரச்சனைகளை சந்திக்கிறது கூட பிரச்சனை இல்லை அதை சமாளிக்கிறதே வேலையா இருக்கும் இன்னைக்கு ஒரு கடங்காரம் வந்தால் நாளைக்கு ஒரு கடங்காரம் இன்னைக்கு ஒரு பிரச்சனையை சமாளித்தோன்னா திரும்ப நாளைக்கு இன்னொருத்தவங்க வந்து வாழ்க்கையில் விளையாடுவாங்க இப்படி தொடர்ச்சியாக ஒருவர் மாற்றி ஒருவரா துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையை கூறு இருக்காங்கன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு நிறைய மனவேதனையையும் பொருளாதார ரீதியான பிரச்சனையையும் ஏன் இன்னும் சொல்ல போனால் நம்பிக்கை துரோகங்களையே பார்த்துட்டாங்க இவங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு விடுதலை அதையும் தாண்டி இவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படணும் இல்லையா தொடக்கத்தில் ஏற்பட்ட எந்த ஒரு பெயர்ச்சியும் துலாம் ராசி என்பர்களுக்கு சாதகமா இல்லை அதுல முக்கியமான பயிற்சி எதுன்னா குரு பயிற்சி ஒரு ஜாதகத்துல குரு பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் நமக்கு ஒரு பணம் வருதுன்னா அந்த பணம் நிறைய பெருதனும் வரவு வரணும் நமக்கு திருமணம் நடக்கணும் இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சிருக்கிறது யாருன்னா குரு பகவான் தான் ஒரு குழந்தை பாக்கியத்துல இருந்து தொழிலில் இருந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த குரு பகவான் நமக்கு அஷ்டமஸ்தானத்துல போய் மறைஞ்சு உட்கார்ந்து இந்த அஷ்டமத்துல மறைஞ்சதுனாலயோ என்னமோ அதிலிருந்து உங்களுக்கு பிரச்சனைங்கிறது ரொம்ப அதிகமாவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு மே மாதம் ஆரம்பிச்ச பிரச்சனை கடந்த ஐந்து மாதங்களா சொல்ல முடியாத சில வருத்தங்களையும் வேதனைகளையும் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கு இதிலிருந்து எப்படி வெளியில வர்றது தப்பிக்கிறது அதே மாதிரி இந்த விஷயத்திலிருந்து நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதான்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சி நூறு இல்லை இருநூறு சதவீதம் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும் குரு பகவான் வக்கரமடையும் போது தனக்கு என்ன கெடுதல்களை செய்கிறாரோ அதை அப்படியே ரிவர்ஸ்ல பாசிட்டிவா பலன்களை ஏற்படுத்துவார் நல்லது செய்யும் இடத்துக்கு கண்டிப்பாக கெடுதல் செய்வார் இப்படி இருக்கும்போது உங்களுக்கு அஷ்டமஸ்தானங்கிற எட்டாம் வீட்டில் அமர்ந்து சுக்கரனுடைய அதாவது தன்னுடைய பகை வீட்டில் அமர்ந்து நிறைய ஏமாற்றங்களை கொடுத்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே உடைச்சி உங்களை அழ வச்சு உங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியை கெடுத்து பனிமரமாக்கி நீங்கள் ஒன்று ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சுருப்பீங்க இல்லைன்னா நீங்கள் லவ் பண்ண நபர் உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க இல்லை இந்த கடந்த காலகட்டங்களில் மன ரீதியாக நிறைய தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்திருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் கூட பிரேக்கப் ஆகிருக்கலாம் பணம் காசு இல்லாமல் போயிருந்திருக்கலாம் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க கோவில் சம்பிரதாயங்கள் எதுவுமே செய்ய முடியாத ஒரு டஃப்பான சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாக ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனைகள் திடீர் ஆபரேஷன் இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு குழந்தைகளுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கூட அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போயிருக்கும் இப்படி எல்லாமே தொடர்ச்சியா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்வீங்க இல்ல நம்ம வந்து துலாம் ராசியாக பிறந்ததே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் நினைக்கிறீங்க ஆனா துலாம் ராசியா பிறக்கிறது தான் என்னைக்குமே ஒரு லாபம் ஏன்னா துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கரன் இந்த சுக்கரனுடைய வீட்டில் குரு தான் உங்க சொந்த வீட்லேயே உங்களுக்கு கடந்த கால பிரச்சனைகள் வந்திருக்கும் ஷேர் மார்க்கெட்ல நல்லா போயிட்டுருக்கவங்களுக்கும் பிரச்சனை வந்திருக்கும் உங்க மனசுல என்னென்ன எண்ணங்கள் இருக்கோ எல்லாமே தவிடக்கூடியா இருக்கும் நீங்க நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டீங்க இந்த அளவுக்கு வேதனைகளை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு ஆனா இதுக்கு குரு வக்ர பயிற்சி நிரந்தரமா நிச்சயமா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வரக்கூடிய அக்டோபர் ஒன்பதாம் தேதியில பிப்ரவரி மாதம் வரைக்கும் தோராயமா ஒரு நான்கு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யறதார் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நேரத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் இந்த காலகட்டத்துல குரு பகவான் ஏற்படுத்த போறார் வக்ரகதிங்கிறது இப்போ அஷ்டமத்துல இருக்கும் குரு உங்களுக்கு பாசிட்டிவா பலன்கள் கொடுக்க போறார் இப்ப நீங்க ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க ஒரு லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க ஒருத்தவங்க கிட்ட உங்க அன்பை சொல்லணும்னு நினைக்கிறீங்க ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க வேலை தேடணும்னு நினைக்கிறீங்க எந்த விஷயங்களும் டிலே ஆகுது இல்லையா இந்த டிலேவை குறைஞ்சது ரொம்ப டைம் எடுத்துக்குது இல்லையா அந்த டைமை ஸ்பீடப் பண்ணுறது தான் இந்த வக்ரகதி ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த வக்ரகதி காலகட்டத்தில் பெரிய ஆளாகிடுவாங்க நல்ல ஜாதகம் தெரிஞ்சவங்க ஜாதகத்தை கரெக்டாக கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கவங்க ஒரு பிஸ்னஸ் மேன் இப்போது ஒரு பன்னிரெண்டு மாதத்தில் தீபாவளி மாதம் என்ன செய்வாங்க ஸ்டாக் அதிகமாக இருக்குது எம்ப்ளாயிஸ் அதிகமாக கூப்பிட்டு எதுக்கு அதிகமாக சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா அது தொழில்நுணுக்கம் ஆடி மாதத்தில் எதுக்கு நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க அப்போ சேல்ஸ் இருக்காது அது டெவலப் பண்ணுறதுக்காக ஆஃபர் கொடுக்குறாங்க அதே மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த குரு வக்ர பயிற்சி என்ன செய்யணும்னா உங்களை பயங்கரமாக ஸ்பீடப் பண்ணும் இந்த ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து என்ன செய்யணும்னா உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் ஸ்லோ ஆகுதோ அது அனைத்தையும் ஸ்பீடப் பண்ணும் இந்த ஸ்பீடப் பண்ணும்போது புதன் நமக்கு சாதகமா இருந்து நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் துலாம் ராசிக்காரங்க இந்த நேரத்துல பரிகாரம் செய்யணும்னு நினச்சா திருவெண்காடு தான் போயிட்டு வரணும் ஒரு சில நேரங்களில் திடீர்னு என்ன பண்ணுவோம்னா யாரோ ஒருத்தவங்க நமக்கு கடன் தராங்கிறதுக்காக ரொம்ப அதிகமா கடன் வாங்கிடுவோம் நமக்கு மீறி கடன் வாங்கிடுவோம் நமக்கு மீறிய ஒரு நட்பு தேவையில்லாத ஒரு நட்பு ரொம்ப க்ளோஸாக ஈஸியா பழகிடுவோம் நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசுறதுங்கிறது ரொம்ப அரிதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒருத்தவங்களோட பழகி திருமணம் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் அந்த ட்ராவல் உங்களுக்கு முடிஞ்சிடும் அதே மாதிரி திருமணங்கிறது ஒரு ஆறு மாதமாக பார்ப்பாங்க ஜாதகம் பார்ப்பாங்க நிறைய தோஷங்கள் பரிகாரங்கள் அது இதுன்னு இந்த குரு வக்ரகதி காலகட்டத்தில் சடனா ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணையோ பார்த்து அவங்களை பத்தி என்னன்னு விசாரிக்கிறது கூட கம்மி ஆயிடும் நிறைய வேலை தேடுறவங்க ஏதோ ஒரு வேலை பரவாயில்ல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியா இருந்தாலும் பரவாயில்ல நமக்கு மந்த்லி ஒரு இருபதாயிரம் சம்பளம் வருது இதுவே போதும் நம்ம தேவைக்கு பணம் வந்தா போதும் அப்படின்னு இப்போதைக்கு இந்த வேலைய வாங்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வேலை நம்ம தேடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனமாற்றம் வந்துடும் குடும்பம் பிரச்சனை பொண்டாட்டி இப்படி நிறைய யோசிச்சவங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் நம்ம இருந்துக்கலாம் டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போயிடலாம் நம்ம இருக்கிறதுனால தானே பிரச்சனை நம்ம வெளியில போயிட்டா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி உடனடி முடிவுகள் அதிகமா எடுத்துருவோம் இந்த மாதிரி ஒவ்வொரு முடிவுகளும் ஒவ்வொரு விஷயங்களும் வக்கரகதி கால கடத்துல கொஞ்சம் ஸ்பீடா நடந்துடும் ஆனா ஸ்பீடா என்ன நடந்தாலும் முடிவு உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும் திடீர் கல்யாணம் திடீர் அன்பளிப்பு திடீர் லோன் திடீர் வேலை வாய்ப்பு எல்லாமே ஒரு சிலருக்கு திடீர் குழந்தை பாக்கியம் கூட ஏற்படும் அதாவது நம்ம கன்சீவே ஆக மாட்டோம்னு நினச்சிட்டு இருந்திருப்போம் ஆனால் திடீர்னு கன்சீவ் ஆகிடுவோம் உடல்நிலை சரியாகாதுன்னு நினச்சிருக்கவங்களுக்கு திடீர்னு உடல்நிலை சரியாகி இந்த ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிடும் நினைக்கிறாங்க பாருங்க அதெல்லாம் நடக்கும் இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாமே உங்களுக்கு சடனா பாசிட்டிவா மாறும் முக்கியமா துலாம் ராசிக்கு மூன்று பிரச்சனைகள் அதுதான் ரொம்ப அந்த மூன்று பிரச்சனைகளை அவங்க என்னைக்கு மீண்டு வருவாங்கிறது தான் கேள்வியாவே இருக்கும் ஏன்னா பணம் வருது வரலங்கிறது ரெண்டாவது விஷயம் வர பணத்தை தக்க வச்சுக்கணும் அந்த பண வரவை அதிகப்படுத்தணும் அதை எப்படி சேமிச்சு வைக்கணும் நமக்கு நட்புகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் நம்ம தேவையில்லாத சொந்தக்காரங்க கிட்ட போய் மாட்டிடக்கூடாது மூன்றாம் நபருடைய பிரச்சனையில என்னைக்கும் தலையிட்ட இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில் உங்களுக்கு தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா கவலையே பட வேண்டாம் சூப்பராக இருக்கும் ஆனால் குரு புத்தி நடந்தால் மட்டும் பரிகாரம் பண்ணிக்கணும் அதே மாதிரி உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்கரகதையில் இருக்காருன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு குறிப்பாக கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் சூப்பராகவே இருக்கும் என்ன தசாபுத்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி உங்கள் சுயஜாதகமும் தசாபுத்தியும் லக்னமும் உங்களுக்கு ஃபேவராக இருந்தால் குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு பொருளாதாரம் அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் கண்டிப்பாக ஆகும் பொருளாதாரம் இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறத விட நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் உங்கள் பேச்சு அனைத்துமே சிறப்பாக இருக்கும் பேச்சுக்கு மரியாதை கூடும் அதுவும் இந்த உங்களுக்கு திடீர் திருப்பங்கள் வெற்றிகள் திடீர் பிரயாணங்கள் வெளியூர் தொடர்புகள் அதிகமா கிடைக்கும் வெளிநாட்டு வேலையில நீங்க போய் உட்காரணும் நினைச்சாலும் போக முடியும் ஒரு பத்து நாள் லீவ் கொடுத்து ரிலாக்ஸா வீட்டுல இருக்கணும் நமக்கு வேலை முக்கியம் இல்ல மனசுதான் முக்கியம் டென்ஷன் இல்லாம நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வீட்டுல வந்து உட்காருவீங்க உங்க மனசுக்குள்ள சின்ன சின்ன ஆசை இருக்கும் இந்த உணவை சாப்பிடணும் இங்க போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க ஆனா வெளி உலகத்துக்காக வாழ்பவர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி நினைச்ச மாதிரி நினைச்ச ஸ்பீட்ல நடக்குது பாருங்க இது அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் மனப்பூர்வமா ஏற்படுத்தும் நிச்சயமா குரு வக்ர பயிற்சி துலாம் ராசி அன்பர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையும் மகிழ்ச்சியையும் நிச்சயம் ஏற்படுத்தி தரும் தான் உண்மை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் உங்க நண்பர்கள் யாராவது துலாம் ராசிக்காரங்களா இருக்காங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்